Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான பாலச்சந்திரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திரு திருமலை. வணக்கம்.
இந்தியா கூட்டணி பலவீனம் அடைந்திருக்கிறது. பாஜகவுடைய எல்லா மட்டத்திலும் அதனுடைய வளர்ச்சின்றது சவாலாக இருக்குது அப்படின்னு pchidambaram பேசியிருக்கிறார். ஏன் திடீர்னு ஒரு இந்தியா கூட்டணி பலவீனம் அடைந்திருக்குது, இன்னும் பலமாகணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன நடந்திருக்கு?
அவங்க இந்தியா கூட்டணி வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா மேற்கு வங்கத்தை எடுத்துக்கோங்க, அங்க காங்கிரஸ் வந்து முழுக்க முழுக்க செயலற்று போய்விட முடியுமா? mamthabanerjee பொறுத்த மட்டும் அவங்க என்ன நினைப்பாங்க, 42 சீட்லையும் தான் தான் போட்டியிடணும்னு நினைப்பாங்க. அப்போ அங்க வந்து இவங்க காங்கிரஸ் வந்து உயிர்ப்போடு இருக்கிறது சில மாவட்டங்களில், மால்தா, முர்ஷிதாபாத் போன்ற மாவட்டங்களில் உயிர்ப்போடு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா மம்தாவால வந்து நார்த் பெங்கால்ல ஒண்ணுமே செய்ய முடியலையே. அங்க வந்து பிஜேபி தான் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அங்க காங்கிரஸ் உயிர்ப்போடு இருந்தது. காங்கிரஸ்க்கு வாய்ப்பளித்தால் அவர்கள் சரியான போட்டியை கொடுக்க முடியும். ஆனா இவங்க எல்லாருமே வந்து சட்டமன்ற தேர்தல் வரும்போது மம்தா ஒரு சீட்டு கூட விட்டு கொடுக்க விரும்ப மாட்டாங்க. அப்ப சட்டமன்ற தேர்தலில் மம்தாவை எதிர்த்து தான் காங்கிரஸ் போட்டியிட வேண்டும். ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு தேசிய அவுட்லுக் இருந்ததுன்னா, ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் லுக் இருந்ததுன்னா, mamthabanerjee வந்து முர்ஷிதாபாத், மால்தா மற்றும் north Bengal, Darjeeling, Jalpaiguri, Cooch Behar, north Dinajpur, south Dinajpur, இந்த 6 மால்தாவும் சேர்த்து இந்த 6 மாவட்டங்களிலும் காங்கிரசுக்கு அதிக வாய்ப்பளிப்பது நலமாக இருக்கும். அப்படி செய்தால் இவர்கள் நாடாளுமன்றத்தில் மட்டும்தான் தங்களுக்கு கூட்டு, சட்டமன்றத்தில் ஃப்ரெண்ட்லி கான்டெஸ்ட் சொல்லுங்க, எந்த பேர் வேணாலும் வச்சுங்க, ஆனால் அங்கு போட்டியிடத்தான் வேண்டும். இதை மக்கள் புரிந்து கொள்வார்களா என்பது ஒரு கேள்வி. பிஜேபி உடனடியாக சொல்வார்கள், இங்க சண்டை போட்டுட்டு அங்க சேர்ந்துக்கிறாங்களே, இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லத்தான் செய்வாங்க. மக்களுக்கு வந்து இதை விளக்க வேண்டும். இந்த புரிதல் வந்து கட்சிகளுக்கே முழுமையாக இல்லை. அதாவது அவங்களுக்கு தெரியுது, நம்ம வந்து சட்டமன்றத்துல வந்து நம்முடைய நிலையை தக்க வச்சுக்கிறதுக்கு, நம்முடைய பலத்தை தக்க வச்சுக்கிறது நம்ம போட்டியிடத்தான் செய்யணும். சட்டமன்றத்துல வந்து மம்தா பானர்ஜியுடைய ஆட்சியின் தவறுகளை பத்தி சொல்லத்தான் செய்யணும் அப்படிங்கிறது தெரியுது. எப்படி அதை ஹேண்டில் பண்ண போறாங்கிறதுல குழப்பம் இருக்கு, அல்லது தயக்கம் இருக்கு, அல்லது முரட்டுத்தனம் இருக்கு. இது மாதிரி பல ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு இது இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது சிதம்பரம் அவர்கள் சொல்வது சரிதான். இதை அவர்கள் தான் அமர்ந்து ஆலோசித்து இதை எப்படி எடுத்துச் செல்ல வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும். அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது என்பது. ஆனால் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் உத்தரப்பிரதேசமும் பீகாரும் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களோடு இணைந்திருப்பது போல் மேற்கு வங்கம் இணைந்திருக்கவில்லை. ஏன் அப்படின்னு யோசிக்கணும். அவங்களையும் வந்து இதுல கொண்டு வரணும். அதனால இதெல்லாம் வந்து ஆலோசிச்சு முடிவெடுக்க வேண்டியது.
அதிமுக ஆட்சியில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த சேவூர் ராமச்சந்திரன் அவர் வீடுகள்லயும் அவருடைய சம்பந்தப்பட்ட இடங்களிலும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தியிருக்கிறாங்க. இந்த சோதனைக்கு edappadi பழனிசாமி ஏற்கனவே இடி டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் வீட்லயும் அது தொடர்பான சிலர் வீடுகளையும் சோதனை நடத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்து முதலமைச்சருக்கு பயம் இருப்பதால் இப்படி லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையை அதிமுகவினர் மீது நடத்திட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கண்டு அதிமுக சிறிதும் அச்சப்பட்டு விடாது அப்படின்னு edappadi பழனிசாமி சொல்லியிருக்காரு. இந்த ரெய்டுகள் ஏதாவது அரசியல் இருக்குதா, இல்ல இதுல உண்மையிலேயே ரெய்டு பண்ண வேண்டிய சூழல் இருக்கதான் செய்யுதா?
ரெய்டு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு, ஆனா அதுல அரசியலும் இருக்கு. யார் ரெய்டையும் பார்த்து என்னவும் நடக்க போறது இல்லை. திமுக வந்து தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னாங்க, நாங்க வந்தோம்னா உடனடியா இந்த மணி, தங்கமணி, இந்த வேலுமணி, இந்த மாதிரி அமைச்சர்கள் மேலாம் உடனடியா நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்துல முழங்குனாங்களே. அதுக்கப்புறம் என்னாச்சு? கவர்னர் வந்து சில பயிலுக்கு வந்து ஒப்புதல் அளிக்கவில்லை என்பது உண்மை. ஆனா மற்றபடி மற்ற மந்திரிகள் மேல வந்து இவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அது பிஜேபி வந்து எந்த லட்சணத்தில் இருக்காங்க? 2G வழக்கு வந்து நீர்த்து போகிறதுக்கு காரணம் வந்து அந்த நீதிபதி சொன்னாரு, இவங்க அரசு தரப்புல இருந்து எங்களுக்கு அரசு சாட்சிகள் ஒத்துழைப்பே கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதை பத்தி அமித்ஷா வந்து ஏதாவது வாயை திறந்தாரா? அல்லது ஜி ஸ்கொயர் மேல ஒரு ரெய்டுன்னு சொல்லி பரபரப்பு கிளப்புனாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? இப்ப இடி வந்து அவங்க ரெய்ட் பண்றதுல வந்து 2% தான் சார்ஜ் ஷீட்டுக்கு போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி பரபரப்பா நியூஸ் வந்து வெளியில வருது. அவங்களுடைய கிரெடிபிலிட்டியை காலி பண்ற மாதிரி தெரியுது. உண்மையாகவே மக்கள் மத்தியில வந்து நம்பப்படுகின்ற, இங்கெல்லாம் ரொம்ப ஊழல் இருக்குன்னு சொல்லி நம்பப்படுகின்ற துறைகளில் வந்து அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தினாலும் அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? ஒண்ணும் எடுக்கலையே. அதனால பொதுவா மக்களுக்கு இந்த எந்த ஒரு ரெய்டு மேலேயுமே மக்களுக்கு நம்பிக்கை வரக்கூடாத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. இது ரொம்ப துரதிருஷ்டவசமானது.
பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் அது வட மாவட்டங்கள்ல கொஞ்சம் வலிமை பெற்ற கட்சியா இருந்துகிட்டு இருந்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்படிதான் கொஞ்சம் ஒரு பின்னடைவு சந்தித்தாலும் இன்னமும் முழுமையா அந்த கட்சிக்கான பலம் இழந்து விட்டதா தெரியல. ஆனா இன்னைக்கு அப்பா மகனுக்கிடையான இந்த ஒரு சண்டை, பாமகவுடைய கௌரவ தலைவரா இருக்க GK மணி கூட பிரச்சனை இருக்கிறது உண்மைதான், இது விரைவில் தீர்ந்து விடும், அதை நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு பேசுறாரு. அந்த அளவுக்கு தான் அந்த பிரச்சனை இருக்குதா? இந்த பிரச்சனை சரியாகுமா, இல்ல இந்த ரெண்டு பேருடைய மோதல் போக்கு அந்த கட்சிக்கு மேலும் பலவீனத்தை கொண்டு சேர்க்குமா?
இப்ப தலைவரா இருந்த அன்புமணியை வந்து ramdoss ஐயா வந்து செயல் தலைவர்னு சொல்லி அறிவித்தது மூலம் செயலற்ற தலைவராக ஆக்கிவிட்டார். அதுதான் உண்மை. செயலற்ற தலைவர் ஆக்குறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறார், அதான் உண்மை. ஆனா அவர் அப்படிப்பட்ட செயலற்ற தலைவராக இல்லை என்பது இப்ப ramdoss ஐயா கூட்டின கூட்டத்துல பல மாவட்ட செயலாளர்கள் போலயே அதுல இருந்தே தெளிவா தெரியுது. அதனால வந்து அன்புமணி அவர்களுடைய பலம் இந்த உள்பூசல்ல கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். 2009 தேர்தல் நடந்த போது, நாடாளுமன்ற தேர்தல் நடந்த போது நான் நேரம் இதுல இருந்தேன், பொறுப்புல இருந்தேன். ஓய்வு பெறுவதற்கு முன்னால் சுகாதாரத்துறையில இருந்தேன். அன்புமணி வந்து அமைச்சராக இருந்தாரு. சில சமயம் பேச்சுவார்த்தைகள் தோணல. இப்ப பிஎஸ் கூட வந்து நாங்கள் அடிக்கடி போய் அவருடைய பிரைவேட் செக்ரட்டரி கூட போய் பல ஃபைல் சம்பந்தமா பேச வேண்டியிருக்கும். ஃபைல் மட்டுமா பேசுவோம், காஃபி சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் விஷயம்லாம் பேசுவோம். அது மாதிரி பேசும்போது அந்நேரம் தெரிஞ்சது என்னன்னா, எங்களால் ஊகிக்க முடிஞ்சது என்னன்னா, அன்புமணி வந்து காங்கிரஸ் கூட வந்து நட்பு தொடரணும்னு சொல்லி விருப்பப்பட்டார், தேர்தல் உறவு தொடரணும்னு சொல்லி விருப்பப்பட்டார். காங்கிரஸ் அவருக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க. Cabinet committee on economic affairs வந்து பாண்டிச்சேரிக்கு வந்து இவர் வந்து ஸ்பெஷல் பேக்கேஜ் ஒன்று கேட்டார். அந்த ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கேட்டார். அப்படி கேட்ட பொழுது அது ரெசல்யூஷன் ஆயிருச்சுன்னு இவருக்கு தகவல் சொல்லப்பட்டு அதை அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு. ஆனா அவர் என்கிட்ட கேட்டார், என்னுடைய பேட்ச்மேட் மிருத்துஞ்சய் சாரங்கி தான் கேபினட் செக்ரட்டரியேட்ல செக்ரட்டரி கோஆர்டினேஷன் இருந்தார். நான் மிருத்துஞ்சிட்ட கேட்டேன், இந்த இஷ்யூ வந்து இந்த அஜெண்டா வந்ததா அப்படின்னு. அவர் பாத்து, இல்ல பாலா, இந்த அஜெண்டா வரல அப்படின்னாரு. நான் உடனடியா வந்து திரு அன்புமணிட்ட சொன்னேன், இந்த அஜெண்டா வரல.
அப்போ உங்களுக்கு வந்து இன்னும் 2 நாள்ல வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இது உடனடியாக வந்து நீங்க பாஸ் பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து இந்த இது நடக்காது, இந்த நீங்க எதிர்பார்க்கிற காரியங்களை வந்து இதுல செய்ய முடியாம போயிடும். அவர் வந்து திரு பிரணாப் முகர்ஜி வந்து ரிக்வஸ்ட் பண்ணணும், ஸ்பெஷல் மீட்டிங் பிரணாப் முகர்ஜி நடத்தி இந்த சிங்கிள் அஜெண்டாவை பாஸ் பண்ணி கொடுத்தார். அதனாலதான் இன்னைக்கு ஜிப்மருக்கு வந்து இவ்வளவு தூரத்துக்கு அந்த 148 கோடி ரூபாய் என்னமோ அந்த பணம் வந்து வந்தது. அப்ப இந்த மாதிரிலாம் ஒத்துழைப்போடு தான் இருந்தாங்க காங்கிரஸ் வந்து. அப்போ இவர் வந்து காங்கிரஸோட உறவுகள் தொடரணும்னு நினைச்சாரு. ராமதாஸ் ஐயாவுடைய கால்குலேஷன் படி இல்ல காங்கிரஸ் வராதுன்னு சொல்லி நினைச்சாங்க. அதனால பிஜேபி பக்கம் போனாங்க. ஆனா அவர் எதிர்பாராத விதமா காங்கிரஸ் தான் மறுபடியும் வந்தது. அன்புமணி வந்து அமைச்சராகிற வாய்ப்பை வந்து இழந்தார் அந்த நேரத்துல. அதனால இவங்க 2 பேருக்கு இடையில வந்து எந்த கட்சி இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லி பாக்குற அந்த கால்குலேஷன்ல வந்து 2 பேருக்கு இடையில அப்பயே வேறுபாடு இருந்தது நான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி ஆயிருச்சுன்னா, அவங்க ஒரு காலத்துல வந்து சவுத் தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து வளரணும்னு சொல்லி விரும்பினாங்க, எல்லா பாட்டாளிகளுக்கும் சொந்தமான கட்சின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு வந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை இப்படி எல்லாம் பேசுறது மூலம் அது ஏறக்குறைய ஒரு வன்னியர் கட்சியா வந்து சுருங்கிட்டது கொஞ்சம் அவலமான நிலைமை. இப்போ அவங்களுடைய தேர்தல் கால்குலேஷன்ல எப்படி இருக்குன்னு எனக்கு தோணுதுன்னா, இந்த பெல்ட்ல நம்ம வந்து வன்னியர் பேசிஸ்ல ஸ்ட்ராங் ஆயிட்டோம்னா எந்த கட்சினாலும் நம்மளை வரவேற்கும். ஏன்னா நமக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அப்படி வரவேற்கிற பட்சத்துல இந்த பக்கத்துல வந்து நம்மளும் சில எம்பி சில எம்எல்ஏ இதுங்களை வாங்கிக்கிடுவோம். முடிஞ்சா அந்த பக்கம் கேட்டு பார்ப்போம், தென் தமிழகத்துல கேட்டு பார்ப்போம். அநேகமா கொடுக்க மாட்டாங்க. அப்ப இவங்க வந்து சுருங்கிட்டாங்க. இது ரொம்ப அன்பார்ச்சுனேட், மிக மிக துரதிருஷ்டவசம். ஏன்னா முதல்ல இந்த கட்சி ஆரம்பிச்ச போது பல பேர் மத்தியில பலத்த எதிர்பார்ப்பு இருந்தது. இன்னும் சொல்ல போனா எஸ்சி ஓபிசி இதே வந்து மோதலையே தவிர்க்கிற காரியங்கள்ல வந்து ராமதாஸ் ஐயா இறங்குனாரு அப்படின்னு சொல்லி திருமாவளவனே வந்து அவருக்கு வந்து ஒரு பட்டம் சூட்டி மகிழ்ந்த காலம் எல்லாம் வந்து உண்டு. ஒரு இறந்து போன ஒரு எஸ்சியுடைய உடலை வந்து ஒரு குறிப்பிட்ட சாலை வழியா போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த பொழுது நான் தூக்கிட்டு வேணாலும் போவேன், அங்கதான் போகணும்னு சொல்லி எல்லாம் ராமதாஸ் ஐயா போரிட்டாருங்கிறதெல்லாம் கடந்த கால வரலாறு, ரொம்ப சிறப்பான வரலாறு. ஆனா இன்னைக்கு அந்த கட்சி அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பொலிட்டிக்கல் கண்டிஷன்ஸ் வந்து ஃபீல்ட்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அவங்க முடிவெடுப்பாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. அவங்க வந்து வன்னியருங்கிற அளவு தங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது ரொம்ப தெளிவு. அது வந்து ஆரோக்கியமான அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை விட கவலைக்குரிய விஷயம், இவங்க 2 பேருக்கு இடையில இந்த மாதிரி கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அது மோதலான அளவிற்கு, பகிரங்கமான மோதல் அளவிற்கு அது இன்றைக்கு மாறிவிட்டது. ஏன்னா கொள்கை ரீதியான முடிவுகளை தவிர ராமதாஸ் ஐயா செஞ்ச சில அப்பாயின்மெண்ட்ஸ் அதை பத்தி இவருக்கு வந்து மிகப்பெரிய வேறுபாடு வந்து திரு அன்புமணிக்கு வந்து இருக்கிறது. அவருடைய ஒரு சொல் சரியான சொல் தான். உடனடியா வந்து ஒருத்தரை இளைஞர் அணிக்கு நீங்க கொண்டு வரணும், அவர் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டது சரிதான். அந்த ஸ்பாட்ல அனௌன்ஸ் பண்ணாருங்கிறதுனால ஸ்பாட்லயே தன்னுடைய கருத்து வேற்றுமையை சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு அன்புமணி ஆளாக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த கருத்து வேறுபாடு சீக்கிரமா இவங்க ரிசால்வ் பண்ணிக்கிட்டாங்கன்னா இந்த கட்சிக்கு நல்லது.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.
வணக்கம்.